ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஃபுல்லாக விநாயகர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் விநாயகர் சிலை வாங்குறதுக்காக கடைக்கு போகிறோம் சுட்டீஸ்.
வீடு விநாயகர் வாங்கிட்டு கொடை வாங்க.
நாங்க நிக்கிறோம், எடுத்து சரியா? இது ஓகேனா ஓகே.
சுட்டீஸ், இந்த நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
சுட்டீஸ், இப்போ நம்ம விநாயகருக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். சுட்டீஸ், இப்போ நான் பால் அபிஷேகம் பண்ண போகிறேன். அடுத்தது மஞ்சள் அபிஷேகம். அடுத்தது குங்கும அபிஷேகம்.
அடுத்தது விபூதி அபிஷேகம்.
அடுத்தது சந்தன அபிஷேகம். சீத கலம்ப செங்காமரை போல் பாத சிலங்கு பறை இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிழாடையும் வனமகிர்ந்து வழங்க எங்கிற்ப பேரை வயிறும் பெரும்பால கோலும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சு குடிகொண்ட நீலவேணியும் ஆன்ற பாயம் நானிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மர சுவடும் இரண்டு செவியும் இறங்குற புன்மொழியும் திகழ் முப்பொறி நூல் திகழொழி மார்பும் சொற்பத கரந்த துரியமின் ஞான அற்புதமென்ற கற்பத கவிவே முப்பது முகமும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை யார் கொள்ள வேண்டி தாயா எனக்கு தாழ்மெரும் கருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலை எழுத்தும் தெரிவாய் பொருந்தை வந்து புகழ்நில புரிந்து குருவறிவாயின் குவளையின் தன்னை திருவரி வைத்து திறமிது பொருளென வாடார் வகைதாம் மருந்தென கருளி கோடார் யுகத்தால் கொடுவினை களைந்து இடைப்பெண்களையில் எழுத்தறிவித்து கடையில் சொல்லுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூவின் நான்றெழுப்பாவின் நாவி உணர்த்தி குண்டறி அதவின் கூடி அசமர விண்டெழு மந்திர விடைப்பட உரைத்து வாடார் வகைதாம் மருந்தென கருளி கோடார் யுகத்தால் கொடுவினை களைந்து இடைப்பெண்களையில் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூவேன் நான்றெனு பாவின் நாவி உணர்த்தி குண்டறி அதவின் கூடி அசமர விண்டெழும் மந்திர விடைப்பட உரைத்து. விநாயகா போற்றி போற்றி, விநாயகா போற்றி போற்றி, விநாயகா போற்றி போற்றி.
போற்றி போற்றி விநாயகா போற்றி போற்றி விநாயகா போற்றி போற்றி.
சுட்டீஸ், நான் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை எங்கள் அம்மா மாவு பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கப்புறமா கொழுக்கட்டை வேக வேகமாக பிடிச்சி இது பண்ணேன் சுட்டீஸ். பாருங்கள், என் கொழுக்கட்டை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சுட்டீஸ், நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்யுங்க சுட்டீஸ், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும்.
சுட்டீஸ், நான் செஞ்ச கொழுக்கட்டை பாருங்க. இப்போ இன்னொன்று செய்யலாம்.
சுட்டீஸ், நானும் எங்கள் அம்மாவும் எவ்வளோ அழகாக கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் சுட்டீஸ், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. சுட்டீஸ் பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது சுட்டீஸ், எச்சு ஊறுது வாயிலேருந்து.
சுட்டீஸ், எங்கள் அம்மா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சுட்டீஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புடி கொழுக்கட்டை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நார்மலான கொழுக்கட்டை, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுட சுட சுண்டல், அதுக்கப்புறமா பால் பாயாசம், அதுக்கப்புறமா அப்பளம், அதுக்கப்புறமா வடை, அதுக்கப்புறமா வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், சாம்பார், அப்புறம் சாதம். எங்கள் வீட்டு விநாயகரை நாங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள் சுட்டீஸ். நீங்களும் இப்படி தான் டெக்கரேஷன் பண்ணுவீங்களா? அவருக்கு பிடிச்ச பழம், ஆப்பிள், கொழுக்கட்டை, சாதம் எல்லாமே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாங்களும் படைச்சி சாப்பிட்டுட்டோம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி சுட்டீஸ்.
சுட்டீஸ், எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தியோட செலப்ரேஷன் பிடிச்சிருந்ததா? உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் செலப்ரேஷன் பண்ணுவீங்கன்னா எங்கள் சுட்டீஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.